Bengaluru நகரில் யஷ்வந்த்பூர் என்ற பகுதியில் உள்ள சொத்து ஒன்றின் உரிமையாளர் ஒருவர் தனது சொத்துக்களின் பெயரில் சிலர் போலியாக ஆவணங்களை தயாரித்து அதை அபகரிக்க முயற்சிப்பதாக உயர்நீதிமன்றத்தில் 2018ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பல சொத்துக்கள் இவ்வாறு பலரிடமிருந்து அபகரிக்கப்பட்டு வருகிறது என்பதை உணர்ந்து காவல்துறை தீவிர விசாரணை நடத்த உத்தரவிட்டது. இதையடுத்து விசாரணையில் இறங்கிய மத்திய குற்றப்பிரிவு போலீசார் 2017 முதல் 2021ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மட்டும் பெங்களூரு நகரில் 116 சொத்துக்களை குறிவைத்து போலி ஆவணங்களை தயாரித்து அதை அபகரித்த கும்பலை கண்டுபிடித்தது. ஜான் மோசஸ் தலைமையிலான இந்த கும்பல் பல நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை இதேபோல் அபகரித்துள்ளது விசாரணையில் தெரியவந்தது. இதுகுறித்து கூறிய மத்திய குற்றப்பிரிவு DGP MA Salim, 2020 Yesvantpur சொத்து வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட போதுதான் கும்பலின் செயல்பாடுகள் முதலில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அதை விசாரிக்க தொடங்கிய போது அதேபோன்று மொத்தத்தில் 116 வழக்குகளின் பின்னணியில் ஒரே கும்பல் இருந்தது தெரியவந்தது. மோசஸ் உட்பட 18 சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்த நிலையில் அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்துவிட்டனர். இவர்களுக்கு எதிரான 50 வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள 66 வழக்குகளில் விசாரணை நடந்து வருகிறது என தெரிவித்துள்ளார். இந்த கும்பல் குறித்து பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. 2018ஆம் ஆண்டு பெங்களூரு நகரில் கோகுல் நகர் பகுதியில் 100க்கு 56 அடி அகலம் கொண்ட ஒரு நிலத்தை அதன் உரிமையாளர் மணி அதிகார பத்திரம் வழங்கி செந்தில்குமார் என்பவருக்கு வாடகைக்கு கொடுத்துள்ளார். அதை செந்தில் அருண் என்பவருக்கு வாடகைக்கு கொடுத்ததாகவும் அருண் தனக்கு வாடகை செலுத்தவில்லை என்று நீதிமன்றத்தில் செந்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். செந்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தபோது அந்த சொத்து தன்னுடையது என பல போலியான ஆவணங்களை தாக்கல் செய்துள்ளார். வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் திடீரென செந்தில் மற்றும் அருண் ஆகிய இருவரும் தங்களுக்குள் சமரசம் செய்து கொண்டதாக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதில் அருண் அந்த சொத்தை செந்திலுக்கு உரிமை கொண்டாட முடிவு செய்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இருவரின் சமாதான உடன்படிக்கையை தொடர்ந்து அந்த சொத்து செந்திலுக்கு சொந்தமானது என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதை அறிந்த சொத்தின் உண்மையான உரிமையாளர் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் உண்மையான சொத்துக்களின் ஆவணங்களுடன் வழக்கு தொடர்ந்தபோது கீழமை நீதிமன்றத்தில் முழுக்க முழுக்க பொய்யான ஆவணங்களை தாக்கல் செய்து செந்தில் மற்றும் அருண் ஆகிய இருவரும் சொத்தை அபகரித்துள்ளது தெரியவந்துள்ளது. இதையடுத்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதன் பெயரில் அதிரடியாக CID போலீசார் வழக்கை விசாரித்தபோது இதே கும்பல் முழுக்க முழுக்க பொய்யான ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து பின்னர் சமரசம் செய்து கொள்வதாக 116 சொத்துக்களை ஏமாற்றி அபகரித்துள்ளது தெரியவந்து 2020ஆம் ஆண்டில் இந்த கும்பல் முழுவதுமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தற்போது அனைவரும் பிணையில் வெளியே உள்ள நிலையில் இவர்கள் மீதான வழக்குகளில் விரைவில் தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.